வணக்கம். இது ஒரு மரியாதைக்குரிய மணமகளின் திருமண ஃபைல். பெயர் பூர்ணிமாதேவி ஜி. பிறந்த தேதி செப்டம்பர் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. வயது முப்பது. நிலை திருமணம் ஆகாதவர். உயரம் ஐந்து அடி மூன்று இன்ச் நூற்று அறுபது சென்டிமீட்டர். எடை அறுபது கிலோ. நிறம் மெலிதான நிறம். உடல் அமைப்பு சராசரி. கல்வி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் பி டெக் முடித்துள்ளார். தொழில் தற்போது வேலை செய்யவில்லை. மதம் இந்து. சாதி வன்னியர். மொழி தமிழ். நட்சத்திரம் பூரம். ராசி சிம்மம். உணவு பழக்கம் சைவம். புகை மற்றும் மதுவை தவிர்க்கும்பவர். தன்னிலை பூர்ணிமாதேவி ஒரு அழகான நல்ல குணமுடைய கல்வியறிவும் குடும்ப மரபும் உடைய ஒரு சிறந்த மணமகள். அவர் ஒரு பண்பாட்டுமிக்க மரியாதைக்குரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர். குடும்ப விவரங்கள் அவரது குடும்பம் பாரம்பரியமாகவும் செழிப்பாகவும் அமைந்துள்ளது. தந்தையார் பெயர் ஜி. ஞானசேகர். தாயார் பெயர் ஜி. மகாலட்சுமி. அவருக்கு நான்கு முத்த சகோதரிகள் உள்ளார்கள். மணமகளுக்கான எதிர்பார்ப்பு வயது முப்பது முதல் முப்பத்தைந்து வரை உள்ள திருமணம் ஆகாத வன்னியர் இளைஞர் ஒருவர். அருகில் உள்ள சுயகுடும்பத்தைச் சேர்ந்த நல்ல குணநலன்கள் மற்றும் குடும்பமரியாதை உள்ளவர் வேண்டும். நிறம் மிக அழகான நிறம் கொண்டவர் விருப்பம். இடம் சென்னை, தமிழ்நாடு, இந்தியா. தகவல் உருவாக்கியவர் ஒரு பிரான்ச்சைசி. இந்த சிறந்த மணமகளுக்கான விவரங்களை அறிந்து கொள்ள W W W dot B M matrimony dot காமில் பதிவு செய்து வரன்களின் முழு விவரம் அறிந்து உங்கள் ஜோதிட பொருத்தத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.